ஆன்மீகத்தின் வழி நடக்கும், ஆண்டவனே துணையென்று வாழும் அன்பு சொந்தங்களான துலாம் ராசிக்கு வணக்கங்க. துலாம் அப்படின்னாவே சுக்கிர பகவான அதிபதியாக கொண்டவங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வம்னு பார்த்தோம்னாக்க மகாலட்சுமிங்க. ஸோ துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நேர்மையா இருப்பீங்க. எல்லாரையும் ஈஸியா கவர்ந்து இருக்கக்கூடிய வல்லமை படைத்தவங்க. பேசி பேசியே மயக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுல துலாம் ராசிக்காரர்கள் தூள் கிளப்புவாங்க. நீங்க மகாலட்சுமி தாயோட அனுகிரகம் படைத்தவங்க. எவ்வளவுதான் பண கஷ்டம் இருந்தாலும் அது வந்து உங்ககிட்ட நிலைக்காம போறதுக்கு காரணம் இந்த தெய்வத்துடைய அனுகிரகம் தான். எப்படியோ ஒரு வகையில சமாளிச்சிருவீங்க. சோ உங்களுக்கான நான் பலன்களை சொல்றதுக்கு முன்னாடி உங்களுடைய தேவியை நான் வழிபாடு செய்யாம இந்த வீடியோ பதிவு தொடங்க முடியுமா? முடியாது இல்லைங்களா? எங்கும் திகழும் இனிய பொற்பாதம் எங்கள் இல்லத்தில் பதிந்திட வேண்டும். பிள்ளைகள் எத்தனை தவறுகள் செய்தாலும் தள்ளியே வெறுப்பது தாய்க்கு அழகோ. உள்ளம் உவந்து ஒரு பிடி செல்வம் அள்ளித் தருவாய் தாயே, உன்னையே வேண்டி நின்றும் அருளோடு பொருளும் தருவாய் நீயே. எங்கள் இல்லம் வருவாய் தாயே, என்றும் இன்பம் தந்திடுவாய் தாயே. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி. இந்த கலியுகத்துல எல்லாருக்குமே இந்த செல்வம் இல்லாம தான் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய கடைக்கண் பார்வையோ உங்களுடைய கருணை பார்வையோ எல்லார் மீதும் பரவட்டும். எல்லாருக்கும் செல்வ நிலை கொஞ்சமாவது உயரட்டுங்க. குறிப்பா துலாம் ராசிக்காரர்களுக்கு நீங்க தான் அதிர்ஷ்ட தேவதை. அவங்களுடைய வாழ்க்கையாவது கொஞ்சம் சிறப்பா மாத்தி கொடுங்க. என்னங்க துலாம் ராசிக்காரங்களே, நான் உங்களுக்காக வேண்டிக்கிட்டேன். நீங்களும் அந்த தேவியை வணங்கி இந்த வீடியோ பதிவு தொடர்ந்து பாருங்க. நல்லதொரு மாற்றம் காத்துக்கிட்டு இருக்கு. இப்போ தலைப்பு பார்த்திருப்பீங்க, சித்திரை மாதத்துல மிரள வைக்கக்கூடிய 10 யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு. இந்த நாட்களை மட்டும் நீங்க கடந்துட்டீங்கன்னா இனி உங்க வாழ்க்கையில வெற்றி தாங்க. வாழ்க்கையே நல்ல வகையில மாறப்போகுது. துலாம் அப்படின்னாவே நிறைய பேரு ஈஸியா ஏமாத்திடுறாங்க. தான் ஏமாறோம் தெரிஞ்சிருந்தும் துலாம் ராசியும் அவங்களுக்கு அதான் சந்தோஷம்னா பரவாயில்ல, எத்தனை நாள் என்னை ஏமாத்திட போறாங்க அப்படின்னு அவங்களுக்கு உகந்த மாதிரியே நீங்க செயல்படவும் ஆரம்பிப்பீங்க. ஆனா நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருங்கிறத ஈஸியா எடை போட தெரிஞ்சும் இன்ன வரைக்கும் கஷ்ட காலத்துக்கு உள்ளேயே வாழ்ந்துட்டு இருக்கிறது ஏன்னா, நான் கொஞ்சம் தெளிவா இருக்க ஆரம்பிச்சேன்னா மத்தவங்களுடைய பொழப்பு சிரிப்பா சிரிச்சு போயிடும். இதுதான் துலாமுடைய நிலை இல்லையா? பரவாயில்ல, நான் ஜோக்கரா இருக்கேன், நான் ஏமாளியா இருக்கேன், நான் இல்லாதனா இருக்கேன், ஆனா என்னை சுத்தி இருக்கிறவங்க நல்லா இருக்கட்டும். இப்படிப்பட்ட தெய்வீக குணம் கொண்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த சித்திரை மாதம் சிறப்பா இருக்க போகுதா? கட்டாயம் இருக்குங்க. ஏன்னா அந்த 10 யோகமும் உங்க வாழ்க்கையை நல்ல வகையில மாற்றி கொடுக்கும். எப்பவுமே மத்தவங்களுக்கு நம்பிக்கையா இருக்கக்கூடிய உங்களுக்கு நவகிரகங்களுடைய அமைப்பின் காரணமா தமிழ் புத்தாண்டுல வந்திருக்கக்கூடிய முதல் மாதமான சித்திரை மாதம் உங்களை சிரிக்க வைக்க போகுது, சந்தோஷத்துல ஆழ்த்த போகுது.
இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது துலாம் ராசி, துலாம் ராசியில கூட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பொது பலன்களை நம்ம சொல்ல போறோம். அது எப்படி நம்ம சொல்ல போறோம்னா, துலாம் ராசியில இருக்கக்கூடிய கிரக நிலை, இதுக்கு அடுத்தபடியா இந்த மாதத்துல நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள், இதை பொறுத்து உங்களுக்கு பலன்கள் அமையும். மேக்சிமம் நம்ம சொல்றது வந்து 100க்கு 80% பொது பலன்கள் உங்களுக்கு செட் ஆகும். மீதி இருக்கக்கூடிய அந்த 20% அப்படிங்கிறது உங்களுக்கு தனிப்பட்ட பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து மாற்றத்தை கொடுக்கும். ஓகேங்களா? சோ மேக்சிமம் இருக்கக்கூடிய இந்த 80% தெரிஞ்சுக்கிட்டாவே மீதி இருக்கக்கூடிய அந்த 20% நீங்க வந்து அழகா திட்டமிட்டு மாத்திக்க முடியும். அந்த வகையில சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரம், அடுத்ததா விசாகம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். கிரக நிலைன்னு பார்த்தோம்னாக்கா பஞ்சமஸ்தானத்துல புதன் பகவானும் அவர் கூடவே சனீஸ்வர பகவானும் கூட்டணியில இருக்காங்க. புதன் வந்து புத்திக்கு அதிபதி, சனீஸ்வர பகவான் தொழில்காரகன். அதே மாதிரி ரண ருண ரோகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பாம்பு கிரகமான ராகு பகவான அவர் கூடவே உங்களுடைய அதிபதி சுக்கிர பகவான் வக்ரகதியில கூட்டணியில இருக்காரு. மேலும் இவங்க கூடவே சூரிய பகவானும் கூட்டணியில நிக்கிறாரு. சோ இந்த 3 கிரகங்களும் ஒன்றாக இணைந்து ரண ருண ரோகஸ்தானத்துல வலம் வராங்க. அடுத்து களத்திரஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவானும், அஷ்டமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் நல்லதை மட்டுமே செய்ய தெரிஞ்ச குரு பகவானும், பாகிஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும், அதே மாதிரி அயன சயன போகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பாம்பு கிரகமான கேது பகவானும் வலம் வராங்க. இதை அடுத்து இந்த மாதத்துல கிரக மாற்றம்ங்கிறது ஆல்ரெடி 7/4/2025 அன்னைக்கு செவ்வாய் பகவான் பாகிஸ்தானத்துல இருந்து தொழிற்ஸ்தானத்துக்கு மாறிட்டாரு. அதே மாதிரி 10/4/2025 அன்னைக்கு புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரன்ன ருண ரோகஸ்தானத்துக்கு மாறிட்டாரு. இது எல்லாம் தாண்டி 14/4/2025 அன்னைக்கு சூரிய பகவான் ரன்ன ருண ரோகஸ்தானத்துல இருந்து கலத்திரஸ்தானத்துக்கு மாறிட்டார். குறிப்பா நம்முடைய சித்திரை மாதம்ங்கிறது, அதாவது தமிழ் புத்தாண்டுங்கிறது ஸ்டார்ட் ஆகுறது இந்த சூரிய பகவானுடைய இடம் பெயர்வினாலதான். அடுத்ததா வரக்கூடிய 26/4/2025 அன்னைக்கு இந்த பாம்பு கிரகங்களான ராகுவும் கேதுவும் ஒரே நாள்ல இடமாற்றம் அடைய போறாங்க. அது ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் ரண ருண ரோகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாற போறாரு. அதே மாதிரி கேது பகவானை பொறுத்த வரைக்கும் அயன சயன போகஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்துக்கு மாற போறாரு. இதுக்கு எல்லாத்துக்கும் மேல கடைசியா 30/4/2025 அன்னைக்கு புதன் பகவான் ரண ருண ரோகஸ்தானத்துல இருந்து கலத்தரஸ்தானத்துக்கு மாற போறார். இதை வச்சு பாக்குறப்போ கூர்மையான தராசு மாதிரி புத்தி சாதுரியம் கொண்டவங்களும், அதே வேளையில மத்தவங்களை ஈஸியா பேசியே கரெக்ட் பண்ணக்கூடியவங்களும், அது மட்டும் இல்லாம எடுத்த காரியங்களை அழகா சாதித்து கொள்ளக்கூடியவங்களும் இது துலாம் ராசிக்காரங்க. ஆனா இதுல எந்த விஷயத்துமே உண்மைக்கு மாறா செய்ய மாட்டாங்க, யாரையும் ஏமாத்த மாட்டாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சித்திரை மாதம் தரக்கூடிய 10 யோகங்கள் லிஸ்டா சொல்றாங்க. முதல் யோகம், குடும்பத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது.
குடும்பம் தான் உசுறு இல்லையா? குடும்பத்துடைய வளர்ச்சிக்காக தான் உங்களவே நீங்க ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. சோ அதுவே உங்களுக்கு யோகமா அமைஞ்சிருக்கு. இரண்டாவது யோகம், நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு மத்தவங்க மறுபேச்சு பேச மாட்டாங்க. ஏன்னா நெருப்பு மாதிரி சுடும் அவங்களுக்கு. மத்தவங்களை துன்பப்படுத்துறதுக்காக கிடையாது, அவங்க செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய வகையில உங்களுடைய பேச்சும் சரி உங்களுடைய செயல்பாடும் சரி மத்தவங்களுக்கு வழியை கொடுக்காதுங்க, வழிதான் காட்டும். சோ இரண்டாவது உங்களுக்கு யோகம் தான். அதே மாதிரி மூன்றாவது, உங்களுடைய வார்த்தைகளுடைய வெளிச்சம்ங்கிறது மத்தவங்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய ஒளி நிறைந்திருக்கும். அடுத்த நான்காவது யோகங்க, நல்ல செயல்பாடுகளால புகழ் பெற போறீங்க. அடுத்த ஐந்தாவது யோகம், வீடு வாங்குறது, மனை வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, சொத்து சேர்க்கை உண்டாகுதுங்க. திருப்தியான நடைமுறைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அடுத்த ஆறாவது யோகம், உங்களுக்கு துரோகம் செஞ்சவங்க வெக்கப்பட்டு தலை குனிஞ்சி திரும்பி போவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதான் இன்னார் செய்தாரே ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல்ங்கிற அந்த திருவள்ளுவருடைய குறளுக்கு தகுந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நிலை இருக்கிறத பார்த்து அவங்க தலை குனிஞ்சு போவாங்க, வெக்கப்பட்டு போவாங்க, அசிங்கப்பட்டு போவாங்க. சோ அந்த அளவுக்கு யோகம். அடுத்த ஏழாவது யோகம், குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்க போகுது. மத்தவங்க பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு அவ்வளவு பொருத்தமான ஜோடின்னு பெயர் எடுக்க போறீங்க. அடுத்த எட்டாவதுங்க, உத்தியோக பணிகள்ல இருக்கிறவங்க, அரசு ஊழியர்களோ இல்ல தனியார் துறையோ, தெய்வ பலத்தால நீங்க நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, விரும்பிய இடத்திற்கான இடமாற்றம் அமைய போகுது. அதே மாதிரி அடுத்ததா ஒன்பதாவது யோகம், பொருளாதாரம் அப்படிங்கிறது உயர்வா கிடைக்க போகுது. புகழை தக்க வைத்துக்க இன்னும் சிறப்பா செயல்பட போறீங்க. அடுத்ததா பத்தாவது யோகங்க, சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் பார்க்கக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, உங்க தொழிலை வந்து மிகுந்த ஆர்வத்தோட செயல்பட்டு பொருளாதாரத்துல உயர்வை பார்க்க போறீங்க. தொழில நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. கடந்த காலங்கள்ல ஆதாயமே கிடைக்காம பொருளாதாரம் அப்படிங்கிறது செலவாவே போயிட்டு இருந்துச்சு இல்லையா? அந்த நிலையில சுப மங்கள செலவுகள் உருவாக்கி தரப்போகுது இந்த காலகட்டம். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ வேலை பார்க்கக்கூடிய பெண்களுக்கு உங்களுடைய கை சேமிப்புங்கிறது குடும்பத்தோடைய சுப செலவுக்காக பயன்படுத்தக்கூடிய புதிய வாய்ப்புகள் ஏற்பட போகுது. தெய்வ காரியங்கள்ல பங்கேற்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்க போகுது. அதே மாதிரி கலைத்துறையில இருக்கிறவங்க சிறந்த சாதனைகளை படைத்து பாராட்டுகளும் விருதுகளையும் பெற போறீங்க. உங்களுடைய மனம் வந்து ஆன்மீக வழியை அதிகமா நாட போகுது. பேசும் வார்த்தைகள்ல அனல் பறக்கும். ச்சே, தலைவன் எப்படி பேசுறான் பாருப்பா அப்படிங்கிற மாதிரி. நற்செயல்கள் செய்வதனால புகழ்ல பலம் பெற போறீங்க. அதுவே அரசியல் இருக்கீங்க, பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க நல்ல நிலை ஏற்பட போகுது. மத்தவங்க இடத்துல மதிப்பும் மரியாதையும் கிடைக்க போகுது. தனவரவு தாராளமா இருக்க போகுது. அதே மாதிரி நம்பிக்கையானவங்க கிட்ட மட்டும் பணத்தை கொடுக்கறது நல்லது.
பண விஷயத்துல துலாம் ராசி எப்பவுமே ஜீரோ தாங்க, எழுதி வேணா வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய இடங்கள்ல ஏமாந்து தான் நிக்கிறீங்க, திரும்பவும் திரும்பவும் ஏமாந்துக்கிட்டு தான் இருக்கீங்க. ஸோ அதனால பண விஷயத்துல கொஞ்சம் உஷாரா இருங்க. அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மெக்கானிக்கல் பயிற்சி பெறக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல முறையில படிச்சு தேர்ச்சி பெற போறீங்க. மற்ற மாணவர்களுக்குமே நல்ல படிப்புல ஆர்வம் கூடும். அதே மாதிரி நண்பர்கள் எல்லா வகையிலுமே உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஆயுள் பலம் பெற போறீங்க. தந்தை மகன் உறவு அப்படிங்கிறது சீரா இருக்குதுங்க. இன்னும் ஒட்டுமொத்தமா சொல்லணும்னா இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு பொன்னான காலகட்டம்னே சொல்லலாம். ஒவ்வொரு நிமிஷத்தையும் நீங்க அழகா பயன்படுத்திட்டீங்க அப்படின்னாக்கா ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு பொற்காசுக்கு சமங்க. நேரத்தை வந்து அனாவசியமா செலவு பண்ணாதீங்க. அப்படி நேரத்தை வந்துட்டு வீண் வரியம் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா அது பிரச்சனை உங்களுக்கு தான். அதே உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் மேலதிகாரிங்க சொல்றதை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலையை வந்து அடுத்தவங்களை நம்பி ஒப்படைக்க கூடாது. அதே மாதிரி பொழுதுபோக்கு முக்கியத்துவம் கொடுக்கவே கூடாது. இந்த செல்போன் ரீல்ஸ் பாக்குறது, பேஸ்புக் பாக்குறது, இந்த பழக்க வழக்கத்தை சுத்தமா தவிர்க்கணும். இல்ல முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி மாணவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா கையில வந்துட்டு கைபேசியை பயன்படுத்தவே கூடாது. உஷாரா இருக்கணும். அப்பதான் சாதிக்க முடியும். சோ இந்த மாதத்துல கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. அனுதினமும் அம்மன் வழிபாடு செய்யுங்க, வெற்றி நிச்சயம். மேலும் சொன்னாக்கா தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகக்கூடிய நேரம். வேலையில இருக்கிற பிரச்சனைகள் மறைய போகுது. அதே மாதிரி வியாபாரத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைய துணிந்து எதிர்கொள்வீங்க. எதிரிகள்லாம் நேருக்கு நேர் நின்று மோதி ஜெயிக்க போறீங்க. சில எதிரிகள்லாம் உங்ககிட்ட சரணடைஞ்சிருவாங்க. சில எதிரிங்க உங்களை விட்டு விலகி ஓடிடுவாங்க. இது நாள் வரைக்கும் அமைதியா இருந்த நீங்க பொங்கி எழக்கூடிய நேரம்னு சொல்லலாம். உலகத்துக்கே நீங்க யாருங்கிறத காண்பிக்கக்கூடிய நேரம். பிரச்சனையில இருந்து வெளிவந்து மன நிம்மதி அடைய போறீங்க. நீண்ட நாள் கடன் சுமை குறைய போகுது, வருமானம் உயர போகுது, வீட்டுக்கு தேவையான பொன் பொருள் வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. சாதிக்க முடியாத விஷயங்களை கூட சாதித்து காட்ட போறீங்க. வெற்றி உங்க பக்கம்தான். இன்னும் சிறப்பா சொன்னாக்கா நீங்க தொட்டது எல்லாமே பொன்னாக மாறக்கூடிய காலகட்டம். இந்த சித்திரை மாதம் சிறப்பான மாதங்கிறது நமக்கு தெரியும். அது இன்னும் சிறப்பாக மாறணும்னு நினைச்சீங்கன்னா குடும்பத்தோட உடைய குலதெய்வத்தை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இன்னும் சிறப்பான பலன்கள் உங்களை தேடி வரும். அதே மாதிரி திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமணம் ஆனவங்களுக்கு உடைய குடும்ப வாழ்க்கை வந்து மிகவும் மகிழ்ச்சிகரமா இருக்க போகுது. நீங்க செய்யக்கூடிய எந்த வேலையா இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு துணை நிற்பாங்க. நிதி நிலைமையும் நல்லா இருக்க போகுது. உங்களுடைய வருமானம் அதிகரிக்க போகுது. புதிய பொருட்களை வாங்கி முதலீடுகள் செய்வதில் நீங்க வெற்றி பெற போறீங்க. உங்களுடைய நிதிநிலை மேம்பாடாக இருந்தாலும் சில புதிய வழிகளை நீங்க பின்பற்றணும். வேலையில இருக்கிறவங்க உங்களுடைய வேலையை வந்து சிறப்பாக செஞ்சு வெற்றி பெற போறீங்க. வியாபாரம் செய்யறவங்க நல்ல லாபத்தை பார்க்க போறீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சவால்கள் நிறைந்ததாக இருந்தாலும் அதுல வந்து சாதனை புரிய போறீங்க. ஆனா அந்த சித்திரை மாதம் முழுவதுமே நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க உடல் நலத்துல கவனம் வச்சுக்கணும்.
ஏன்னா நோய்வாய்ப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடனே பயப்பட வேணாம், சின்ன சின்ன உடல் உபாதைகள் தான். ஸோ அதை வந்து அவ்வளவு தூரம் போகக்கூடாதுனாக்கா உணவு விஷயத்துல கட்டுப்பாடா இருந்துக்கோங்க, உடற்பயிற்சி செய்யுங்க, யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, ஏதாவது ஒரு வகையில உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கோங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த சித்திரை மாத பொது பலன்கள் துலாம் ராசிக்கு சிறப்பா அமைஞ்சிருக்கு. இப்போ தனிப்பட்ட முறையில நட்சத்திர பலன்களையும் பார்த்து தெளிவா தெரிஞ்சுக்கலாங்க. சித்திரை மாதம் அப்படிங்கிறது நட்சத்திரங்களுக்கு எப்படி எப்படி இருக்க போகுது. சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் உங்களுக்கு வேகமா செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கூடிய உங்களுக்கு சித்திரை மாதம் சிறப்பா தான் இருக்க போகுது. கவலை வேணாம். ஜீவனஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறாரு. தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்திருந்த முன்னேற்றம் இருக்கும். தடைகள் வந்தாலும் நீங்க அதை தாண்டி சாதிக்க தான் போறீங்க. அதே மாதிரி நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல கொஞ்சம் இழுபறி இருந்தாலும் அதனுடைய முடிவுங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கும். தொழில் நடக்குமோ நடக்காதோ அப்படின்ற பயம் இப்போ விலக போகுது. எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய நிலை ஏப்ரல் 24ஆம் தேதி வரைக்கும் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகு உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறாரு. முன்னேற்ற பாதைக்கு உங்களை அழைத்து கொண்டு போறாரு. எதிரிகளை கூட நண்பர்களாக மாத்த போறாரு. குரு பகவானுடைய பார்வையும் குடும்பஸ்தானத்துல இருக்கிறதுனால குடும்பத்துல நிம்மதி இருக்க போகுது. நீங்க எதிர்பார்த்த பணமும் உங்க கைக்கு வரப்போகுது. வீண் செலவு வரைய செலவெல்லாம் சுப செலவுகளாக மாறப்போகுது. எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக போகுது. குறிப்பா மாதத்துடைய முற்பகுதியில புதுசா இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரியான சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் பொன் பொருள் சேரும், ஆடை ஆபரண சேர்க்கை வாய்ப்பு இருக்கிறதுனால சந்தோஷமா இருக்க போறீங்க. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்க நிலையில முன்னேற்றம் ஏற்படுது. பிள்ளைகளுடைய கல்வி, வேலை, திருமணம் இந்த மாதிரியான சுப செலவுகள் தான் ஏற்பட போகுது. அது மாதிரி குடும்ப வாழ்க்கையிலே கணவன் மனைவிக்கிடையே இருந்த சங்கடங்கள் விலகுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ரொம்ப நல்லா புரிஞ்சுக்க போறீங்க. அதன் காரணமா குடும்ப வாழ்க்கை சந்தோஷமா இருக்க போகுது. அது மாதிரி ஒட்டு மொத்தமா குடும்பத்துடைய நலன்ல அக்கறை அதிகமாகுது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விவசாய பணிகள்ல கொஞ்சம் கவனம் தேவை. இதே மாதிரி சொந்தமா தொழில் செய்யறவங்க உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. அதுதான் நம்மளுடைய தொழிலுக்கு நல்லது, நம்ம கிட்ட வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கும் நல்லதுங்க. சோ உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதிங்க. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்க ஏப்ரல் மாதம் 15, 18, 24, 27, மே மாதம் 6, 9ங்க. இந்த நாட்களை உங்களோட சுபகாரியங்களை தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் உண்டாகும். சோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க. அனுதினமும் அனுமனை வழிபாடு செய்ய நன்மை உண்டாகும், பலம் கூடும், வளம் கூடும். அப்படி அனுதினமும் முடியாத பட்சத்துல சனிக்கிழமைகளாவது அருகில் இருக்கக்கூடிய அனுமனுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க, வெற்றிகள் தொடரும். அடுத்து சுவாதி நட்சத்திரம். ஏன் வழி தனி வழின்னு சொல்லக்கூடிய மாதிரி தனக்கென தனி பாதை அமைத்து முன்னேறும் குணம் கொண்ட இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு இந்த சித்திரை மாதம் சிறப்பான மாதம். ஏப்ரல் 26ஆம் தேதி வரைக்கும் ராகு உங்களை பாதுகாத்து நிற்கிறார். உடைய எப்பேற்பட்ட கடினமான நிலைமையுமே சமாளிக்கக்கூடிய அளவுக்கு துணிச்சல உங்களை செயல்பட வைக்கிறார்.
இழுபறியாக இருந்த வேலையை முடிச்சு காட்டுவீங்க. கோர்ட்டு கேஸ் வழக்குல உங்களுக்கு வெற்றியை கொடுக்கிறாரு. அதன் பின்னாடி ராகு வந்து 5ஆம் இடத்துக்கு போகுவதனால யோகமான பலன்கள் மாறும். முன்னாடி பாதுகாப்பு கொடுத்தவரு இப்ப கொஞ்சம் வீண் செலவையும் அலைச்சலை கொடுப்பாரு, உடல் பாதிப்பு மனசோர்வை கொடுப்பாரு. அவரு கொடுக்கக்கூடிய நேரத்துல கேது பகவான் என்ன பண்ணாரு, லாபஸ்தானத்துக்கு போறாரு. செலவுகளை கட்டுக்குள்ள கொண்டு வந்து செல்வாக்க உயர்த்தி வைக்கிறாரு, வரவை அதிகரிச்சு கொடுக்குறாரு, மனசுல வந்து புதிய நம்பிக்கையை உண்டாக்கி கொடுக்குறாரு. அது அண்ணன் விட்டு போன இடத்த தம்பி வந்து தைரியம் கொடுக்குறாரு. தைரியமா செயல்படக்கூடிய சூழ்நிலை அமையுது. சித்திரை மாதம் முழுவதும் 7ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரியனால குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். பணியாட்களுக்கு எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் ஏற்படும். வியாபாரிகளை பொறுத்தவரைக்கும் தொழிலை வந்து விரிவுபடுத்துவீங்க. வெளியூர்ல புதுசா தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தொழில் நிமித்தமா வெளியூர்ல போயிட்டு வசிக்கூடிய நிலையும் உண்டாகுது. அடுத்த 5ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய சனி பகவான் ஏப்ரல் 26ஆம் தேதி முதல் ராகுவுடன் இணைவதனால குடும்பத்துல இருக்கிறவங்கள அனுசரிச்சு நடந்துக்கோங்க. பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப அவசியங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு சமாளிக்க முடியும். சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க எதிர்மறையான பலன்கள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை நீங்க சரி செய்யணுக்க நிதானமா செயல்படணும். அதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்கும் கூடுதல் கவனம் தேவை. இதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்கும் பங்கு வர்த்தகத்துல நீ எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். கலைஞர்களுக்கு கல்வியாளர்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் விடாமுயற்சியால உயர்கல்விகளை அடைவீங்க. விவசாயிகள் விளைச்சல்ல கவனம் செலுத்துவது அவசியங்க. வாழ்க்கை துணையை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. பணியாட்களுக்கும் சரி அரசியல்வாதிகளுக்கும் சரி நெருக்கடிகள் மறையும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஏப்ரல் மாதம் 30ங்க. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம் எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா ஏப்ரல் மாதம் 15, 22, 24, மே மாதம் 4, 6, 13. இந்த நாட்களும் உங்க சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க. அனுதினமும் பிரத்யங்கிரா தேவியை வழிபாடு செய்ய பிரச்சனைகள் போகும், சந்தோஷம் நிலைக்கும், குடும்பத்துல சுபிக்ஷம் உண்டாகும். அடுத்து விசாகம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். அர்த்தம் தெரிந்து வாழணும். இதுதான் இவங்க. உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய மாதம். குரு பகவான் 8ல சஞ்சரிக்கிறாரு, குழப்பங்கள் விலகும். அவருடைய பார்வை 12, 2, 4 இந்த இடங்களுக்கு உருவாகுறதுனால விரைய செலவு வந்தாலும் பண வரவு தாராளமா இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். மனசு விரும்புறத செய்வீங்க. இந்த நேரத்துல சூரிய பகவானோட சஞ்சாரம் வந்து 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால உடல் நிலையில இருந்த சங்கடங்கள் மறையுது. குடும்பத்துல இருந்த வீண் பிரச்சனைகள் மறையுது. அதே மாதிரி ஏப்ரல் 30ஆம் தேதி வரைக்கும் புதன் பகவானுடைய சாதகத்தினால கலைஞர்களா இருக்கீங்க, வியாபாரிகளா இருக்கீங்கன்னாக்கா நீ எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். விரும்பிய இடத்த வாங்குவீங்க, கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். அடுத்த ஏப்ரல் 26ஆம் தேதி முதல் கேது பகவான் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றதுனால பணவரவு அதிகரிக்கும், செலவுகள் கட்டுப்படும். மே 11 முதல் குரு பகவான் பாக்கியஸ்தானத்துல இருப்பதனால சங்கடங்கள் விலகுது, செல்வாக்கு உயருது, நினைச்சதை நடத்திக்க முடியும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல முன்னேறுவீங்க. வியாபாரிகளா இருக்கீங்கன்னாக்கா உங்களோட செயல்பாடுகள்ல முன்பின் விளைவை யோசிச்சு செயல்படுவது அவசியம். அதே மாதிரி அரசு பணியில இருக்கீங்கன்னாக்கா அதிகார வரம்பை மீறி எந்த ஒரு செயலையும் செஞ்சிடாதீங்க.
எதிர்பாராத இடமாற்றம், பணிமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால எச்சரிக்கையா செயல்படணும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதிங்க. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா ஏப்ரல் 15, 21, 24, மே மாதம் 3, 6, 12. இந்த நாட்களை உங்களை சுபகாரியங்களோட தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க, நவகிரகங்கள்ல வீற்றக்கூடிய குரு பகவானை அனுதினமும் வழிபாடு செய்ய வளம் உண்டாகும். அப்படி அனுதினமும் முடியாத பட்சத்துல வியாழக்கிழமைகள்லையாவது அவருக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் மலர்களை சூட்டி அவருடைய பெயர்ல அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய முடிய நல்லதுக்கு எந்த குறையும் வராது. சோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே சித்திரை மாதம் துலாம் ராசிக்கு சிறப்பை தான் கொடுத்திருக்கு. இப்போ பொதுப்படியான பரிகாரம்ங்க துலாம் ராசிக்காரங்களே, வெள்ளிக்கிழமைகள் தோறும் குலதெய்வத்துக்கு பூஜை செய்யறது, அதே மாதிரி முன்னோர்களை வழிபாடு செய்யறது உங்களுடைய வாழ்க்கைய எப்பவுமே பிரகாசமா வச்சுக்கும், அதிர்ஷ்டத்தை நிலைக்க வைக்கும். அதுதான் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் ஞாயிறு, வியாழன் மற்றும் வெள்ளி. இந்த நாட்களை ஏதாவது நல்ல காரியங்கள் செய்யலாக்க இந்த நாள்ல நீங்க செய்யலாம், நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுப்படியா சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது ஏப்ரல் மாதம் 29, 30, அப்புறம் மே மாதம் 1ஆம் தேதி. இந்த 3 நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இது போலவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள்னு பார்த்தோம்னாக்க ஏப்ரல் மாதம் 23, 24. சோ ஒட்டு மொத்தமா துலாம் ராசிக்கு சித்திரை மாதம் உங்களை சீரும் சிறப்புமா தாங்க வாழ வைக்க போகுது. வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்துங்க. தெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைச்சிருக்கு. இதனாலதான் துலாம் ராசிக்காரர்கள் இப்ப துள்ளி எழக்கூடிய காலமா இருக்க போகுது. பொன் பொருள் சேருது, மனசுக்கு நிம்மதி கிடைக்க போகுது, குடும்பத்துல சுபிக்ஷம் உண்டாக போகுது, சுப நிகழ்ச்சி நடக்க போகுது, திருமண வயதுல இருக்கிற திருமணம் கைக்கூடி வரப்போகுது, பிள்ளை பேரு கிடைக்க போகுது. என்னென்னலாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தேவைப்பட்டுச்சோ அது எல்லாமே ஒட்டு மொத்தமா அந்த சித்திரை மாதம் உங்களுக்கு கொடுக்க போகுது. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், நலமுடன்.